அனைவருக்கும் வணக்கம். நாம் நான் வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் வேப்பன்பள்ளிலேருந்து பேசுகிறேன். நான் இன்ன- நம்ம இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் செடி எப்படி பண்ணுறது, நடவு பண்ணுறது, அதை எப்படி இது பராமரிக்கிறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஆஹ் நல்லா டிராக்டரில் ஓட்டி விட்டு மாட்டு சாணம் எல்லாம் போட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். மண்ணை நல்லா ப்ரிப்பேர் பண்ணி பண்ணிக்கணும். ஆஹ் நம்ம வந்து விதை வந்து நாம் விடுறதில்ல, நர்சரியில் கொடுத்து தான் நம்ம வாங்கிட்டு வரோம். ஒரு ஏக்கராக்கு நம்ம ஒரு ஏக்கரை நடுறோம்னா ஒரு ஏக்கராக்கு வந்து நாலாயிரம் நாற்று தான் நடுறோம். ஏன்னா நாலு அடிக்கு நாலு அடி, செடிக்கு செடி ரெண்டரை அடி வச்சு தான் நடுறோம். இப்போ டிஸ்டன்ஸ் நாலரை அடி இருக்குன்னா நாலரை அடி இருக்கும், செடிக்கு செடி ரெண்டரை அடியை வச்சு தான் நடுறோம். ஒரு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு செடி இருந்தாலே ஒரு ஏக்கரா நம்ம நெட்டி விட்டுடலாம். அதை நெட்டிட்டு ஒரு இருபது நாள் அதை நம்ம வந்து அதிகமாக பராமரிக்க தேவையில்லை. இருபது நாள் இருபது நாள் கழித்து தான் நம்ம வந்து உரம் போட்டு அடி உரம் போட்டு கொத்தி விடணும். ம- ஆளுங்களை வச்சு கொத்தி விட்டு அப்புறமா மருந்து அடித்து விடணும். இதில் மெயினாக கத்திரியில் வர ப்ராப்ளம் என்னன்னா தண்டு புழு. தண்டு புழுவில் தான் மெயினாக வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாளில் வந்து தண்டு புழு பிரச்சனை வரும். இதில் மெயினாக வர்றதே அதுதான் தண்டு புழு. அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னாலே தோட்டம் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த நம்ம நெட்டு அறுபது அறுபத்தஞ்சு நாளில் வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். காயை வந்து நம்ம அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம நெட்டிருக்கிறது வந்து சிம்ரான் ரகம். இது வந்து அறுபது அறுபத்தஞ்சு நாளில் வந்து நம்ம அறுக்க ஆரம்பிச்சிடலாம். இது நம்ம வாரத்துக்கு ரெண்டு முறை கூட அறுக்கலாம், வாரத்துக்கு ஒரு முறை கூட, அஞ்சு நாளுக்கு ஒரு டைம் கூட நம்ம அறுத்துக்கலாம். இதை நம்ம வந்து மூட்டை போட்டு தான் விற்கிறோம். கிலோ கணக்கு தான் மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறோம். இங்கே லோக்கல்லலாம் கொடுக்குறதில்ல. இதோட ஆயுள் காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் இருக்கும். ஆஹ் அறுவடைக்கு அறுபத்தஞ்சு நாளில் ஸ்டார்ட் ஆச்சுனாலும் நம்ம அடுத்த அறுவடையிலேருந்து ஒரு மூணு மாதம் நம்ம பராமரிச்சுட்டு வந்தோம்னா மூணு மாதம் கண்டிப்பாக அறுக்கும். ஆஹ் ஒரு ஏக்கராக்கு வந்து நம்ம எவ்வளோ இ- இழுவரி எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது டன் வரைக்கும் இருக்கலாம். நம்ம பராமரிக்கிறதை பொறுத்து தான் அது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து முப்பது, நம்ம அதில் வந்து நம்ம ஏதாவது கொஞ்சம்னா இருபது டன்னு டெஃபினட்டாக நம்ம இருபது டன் எடுக்கலாம். ஆஹ் நம்ம இது அறுவடை அறுவடை பண்ணுறதுன்னா நடுறது எப்போனா நம்ம எப்போவுமே மார்கழி மாதம் கார்த்திகை மாதம் வர்ற மாதிரி தான் நம்ம எப்போவுமே நடுறது வந்து. ஏன்னா மார்க்கெட் அந்த டயத்தில் வந்து குளிர்காலத்தில் தான் மார்க்கெட்டு வந்து நல்லா இருக்கும், ரேட்டு நல்லா கிடைக்குன்றது. ஆனால் கத்திரிக்காய் செடி வந்து எப்போ வேணால் நடலாம். ஆனால் ரேட்டு கிடைக்கணும் நம்ம வந்து அந்த சீசனில் நட்டால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். என்ன?